வணக்கம். நீங்க டாடா பிளேலயோ இல்ல ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம்லயோ எப்பவாச்சும் விக்ரம் படத்தை சர்ச் பண்ணிருக்கீங்களா? உடனே ஒரு கன்ஃபியூஷன் வரும்ல, அது 1986 கமல் சாரோட படமா இல்ல 2022 லோகேஷ் கனகராஜ் படமா? தமிழ் வேணுமா இல்ல ஹிந்தி டப் வேணுமா? இது நமக்கு ஒரு சின்ன தலைவலி. ஆனா யோசிச்சு பாருங்க, நெட்ஃபிளிக்ஸ், ஹாட்ஸ்டார், கம்ப்யூட்டர்ஸ்க்கு இது எவ்ளோ பெரிய டிசாஸ்டர். இந்த டிஜிட்டல் குழப்பத்துக்கு பேர் தான் டிஜிட்டல் பேபிள். இன்னைக்கு நாம இந்த குழப்பத்தை தீர்க்கிற ஒரு ரகசியத்தை பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். அதுதான் EIDR. சிம்பிளா சொல்லணும்னா உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு சினிமாவுக்கும் வீடியோக்கும் இருக்கிற ஒரு ஆதார் கார்டு மாதிரி.
ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட். முன்னாடியெல்லாம் ஒரு படத்தோட ஃபிலிம் ரோல் நம்ம கையில இருக்கும். ஆனா இப்போ அப்படி இல்ல. லியோ இல்ல ஜெயிலர் மாதிரி ஒரு படம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஆயிரக்கணக்கான டிஜிட்டல் ஃபைல்ஸா பிரிஞ்சிருக்கு.
ஓஹோ.
ஆமா, ட்ரெய்லர்ஸ், 4K cuts, 5 மொழி டப்பிங்ஸ்னு அந்த லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு பொதுவான அடையாளம் இல்லைன்னா என்ன ஆகும்? இதுக்கு ஒரு தீர்வு தான் EIDR.
EIDR.
ஆமா, என்டர்டெயின்மெண்ட் ஐடென்டிஃபையர் ரெஜிஸ்ட்ரி. சுருக்கமா சொன்னா என்டர்டெயின்மெண்ட் கான்டென்ட்கான ஒரு global barcode.
Global barcode. இன்னும் கொஞ்சம் சிம்பிளா சொல்ல முடியுமா? நம்ம ஒரு உதாரணத்தோட. இப்போ ஒரு பார்லேஜி பிஸ்கட் பாக்கெட் மாதிரி தானே. சென்னையில வாங்கினாலும் மும்பைல வாங்கினாலும் அதோட பார்கோடு ஒண்ணுதான். ஸ்கேனருக்கு அது பார்லேஜின்னு தெரியும். அந்த மாதிரி தானே?
கரெக்ட், அதே லாஜிக் தான். ஆனா EIDR இன்னும் கொஞ்சம் ஸ்மார்ட். அது ஒரு 3 அடுக்கு குடும்ப மரம் மாதிரி வேலை செய்யும். ஒரு ஃபேமிலி ட்ரீ மாதிரி.
ஃபேமிலி ட்ரீயா? அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்றேன். லெவல் 1, இத தாத்தான்னு வச்சுக்கலாம். இதுதான் சினிமாவோட மூல ஆசையம். உதாரணத்துக்கு விக்ரம் 2022.
சரி.
லெவல் 2, அதாவது அப்பா. இது ஒரு குறிப்பிட்ட பதிப்பு, தியேட்டர்ல வந்த வேர்ஷனா இல்ல டைரக்டர்ஸ் கட்டா அப்படிங்கிறது.
ஓகே, புரியுது.
கடைசியா லெவல் 3, பிள்ளை. இதுதான் நீங்க பாக்குற அசல் ஃபைல். அது 4K ஃபைலா இல்ல 1080p ஃபைலாங்கிறத இதுதான் சொல்லும்.
வாவ், இந்த குடும்ப மரம் அமைப்பு கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இது குறிப்பா நம்ம இந்திய சூழலுக்கு எப்படி உதவுது? இங்க டாடா பிளே, ஜியோ டிவி மாதிரியான சேவைகளுக்கு இதனால என்ன பயன்?
நல்ல கேள்வி. இந்தியாவுல டாடா பிளே, ஜியோ டிவி மாதிரி ஒரு 20க்கும் மேற்பட்ட ஆப்ஸை ஒன்னா சேர்க்கிற சூப்பர் அக்ரிகேட்டர்ஸ் ரொம்ப பிரபலம் இல்லையா?
ஆமாம்.
EIDR இல்லாம இதுல தேடுறது ஒரு காஷ்மார் மாதிரி, ஒரு கொடுங்கனவு தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா ஒவ்வொரு ஆப்பும் ஃபைல்களுக்கு ஒவ்வொரு பேர் வச்சிருக்கும், ஒரு ஒழுங்கே இருக்காது. ஆனா இதுல ஒரு பெருமையான விஷயம் என்னன்னா, நம்ம சென்னையைச் சேர்ந்த கியூப் சினிமா நிறுவனம் தான் உலகத்தோட 20 லட்சமாவது EIDR ஐடியை ஒரு பாலிவுட் படத்துக்கு பதிவு செஞ்சாங்க.
அப்படியா? எந்த படத்துக்கு?
கலி பாய் படத்துக்கு.
இன்னொரு சூப்பர் உதாரணம் சொல்றேன். ஜியோ சினிமால IPL நடக்கும்போது திடீர்னு மழை வந்தா உடனே விளம்பரத்துக்கு மாறுது இல்லையா?
ஆமா, உடனே மாறிடும்.
அந்த தடையற்ற ஒளிபரப்புக்கு உதவுறதும் இந்த EIDR தொழில்நுட்பம் தான். அது உடனே பிராட்காஸ்ட் ஐடியை மாத்திடும்.
ஓஹோ, அப்போ நம்ம IPL பார்க்கும்போது மழை வந்தா ஸ்கிரீன்ல டெக்னிக்கல் டிலேன்னு வராம உடனே ஆட் வர்றதுக்கு இதுவும் ஒரு காரணமா?
நிச்சயமா. அந்த சீம்லெஸ் எக்ஸ்பீரியன்ஸுக்கு பின்னாடி இந்த மாதிரி டெக்னாலஜி தான் இருக்கு.
அப்போ இந்த டிஜிட்டல் உலகத்துல இருக்கிற அந்த பெரிய குழப்பத்துக்கு EIDR ஒரு ஆதார் மாதிரி ஒரு யூனிவர்சல் ஐடி கொடுக்குது. அதோட அந்த 3 அடுக்கு அமைப்பு ரொம்ப முக்கியம். குறிப்பா நம்ம ஊர் டாடா பிளே, ஜியோ டிவி எல்லாம் சிறப்பா இயங்க இதுதான் காரணம்னு சொல்லலாமா?
அருமையா சொன்னீங்க. ஒரு நூலகம் மாதிரி எல்லாத்தையும் நேர்த்தியா இருக்குது. இந்தியா மாதிரி நிறைய மொழிகளும் கணக்கில்லாத கதைகளும் இருக்கிற ஒரு நாட்டுல அடையாளம் ஆனது ரொம்ப முக்கியம்.
சரிதான்.
ஒரு ரஜினி படமா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன குறும்படமா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கதைக்கும் ஒரு தனித்துவமான அடையாளத்தை கொடுத்து அது கூட்டத்துல தொலைஞ்சு போகாம பாத்துக்கிறது தான் இந்த EIDR.
ரொம்ப அருமை.
சோ அடுத்த முறை நீங்க ஒரு படத்தை ஆன்லைன்ல பார்க்கும்போது சரியான வெர்ஷன் உங்க ஸ்கிரீன்ல வருதுன்னா, அதுக்கு பின்னாடி வேலை செய்யற இந்த அமைதியான கதாநாயகனை நினைச்சுக்கோங்க.